ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு வால் ஹேங்கிங் பண்ண போகிறோம். சின்ன வால் ஹேங்கிங் தான். அந்த சின்ன வால் ஹேங்கிங் இந்த மாதிரி பேப்பர் மேலே மேலே ஒட்டி பின்னாடி ஒயிட் பேப்பர் வச்சு கவர் பண்ணியிருக்கேன். சார்ட் பேப்பர் தான் இது. சார்ட் பேப்பர் வேஸ்ட்டாக வந்து கிடந்துச்சு. ஸோ அதை சின்ன பீஸாக வெட்டி எடுத்து இதை கவர் பண்ணி வச்சுருக்கேன். அது மாதிரி இந்த மொய் கவர் இருக்கும் இல்லையா, அது வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்துருந்தது. A4 ஷீட்டில் தான் பண்ணி வச்சுருந்தாங்க. அதையுமே இந்த மாதிரி கோன் ஷேப்பில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது எப்படி பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் போட்டு எடுத்துக்கோங்க. பென்சில்ட்டு இந்த கேப் தான் போட்டு எடுத்தேன். மாதிரி பைய வச்சு கரெக்டாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கட் பண்ணிக்கணும். நல்லா கட் பண்ணி கிட்டத்தட்ட இந்த கோன்ஸ் வந்து எப்படி 4 தேவைப்படும் இதுக்கு, ஆனால் 4க்கு மேலே இதில் ஒட்ட முடியாது. சின்ன வால் ஹேங்கிங் தான். இதுக்கு அடுத்து நம்ம சேனலில் நிறையா வீடியோ போடுவோம். இந்த சின்ன வால் ஹேங்கிங்க்கு இன்னும் டெக்கரேட் பண்ணலாம், அதை பொறுத்து பார்ப்போம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி சென்டரில் இந்த மாதிரி கோடு போட்டுக்கணும். பார்த்திங்கன்னா தெரியும். இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு இந்த ஹோல்டர் இருக்கா, இதை வந்து நல்லா உள்ளே தள்ளணும். இப்போ காட்டுறேன் பாருங்க. இந்த ஹோல்டரை நல்லா உள்ளே தள்ளி இந்த மாதிரி கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு இந்த இருக்கா, இந்த இடத்துல இந்த மாதிரி அப்ளை பண்ணி இந்த மாதிரி ரப் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதை வந்து ஃபுல் க்ளோசர் பண்ணி ஒட்டிக்கணும். ஒட்டிட்டிங்கன்னா இப்போ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி கோன் நான் 4 4 பண்ணி வச்சுருக்கேன். இந்த 4 எண்ணத்தையுமே இதில் ஒட்டிடலாம். இது 4 எண்ணம் காணலாட்டி நான் பண்ணி ஒட்டிக்கலாம் நம்ம. இப்போ நான் வந்து இந்த கோனோட அந்த கீழே ஒட்டின பகுதி இருக்கா, அதை மறைக்கிற மாதிரி இந்த இடத்துல கம்மை போட்டுட்டு லேசாக தான் ஒட்டணும். நான் அந்த நிறைய கம்மு யூஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால் இந்த மாதிரி இதில் கொஞ்சம் போட்டுட்டு இதில் இருக்கிற ரொம்ப கம் போட்டிங்கன்னா வழுகிக்கு தான் வரும், ஒட்டாது. நெக்ஸ்ட் இந்த மாதிரி போட்டு ஒட்டிடணும். இதே மெத்தடில் இன்னொன்று இருக்குதா, இதையுமே ஒட்டிடலாம். இந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் ஒட்டணும், கோன் ஷேப்பில் வர மாதிரி. இந்த மாதிரி இந்த ஓடி ஓடிச்சு இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒட்டி எடுத்துக்கலாம். இது கீழே வந்து நீங்கள் இந்த சைடு சொல்லுவாங்களா, குஷி கிளிப் அந்த மாதிரி ஏதாவது வச்சு ஹேர் கிளிப் கூட பண்ணிக்கலாம். இதில் இந்த மாதிரி எடுத்துக்கோமா. இன்னும் நம்மளுக்கு இதில் 2 தேவைப்படும். ஸோ அந்த 2 வந்து தேவைப்படணும்னா ஃபுல் ரவுண்ட் பண்ணணும். நான் வந்து ஃபுல் ரவுண்ட் பண்ணல இப்போ. அதுக்கு இந்த மாதிரி ஒரு குட்டியான பீஸ் பேப்பர் எடுத்திருக்கேன். இந்த பீஸ் பேப்பர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சைஸ்க்கு இருக்குது. சைஸ் இவ்வளோ தான், மெஷர்மெண்ட்லாம் வந்து சரியாக தெரியல. இது வந்து கரெக்டாக லைன் பை லைனாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். லைனாக கட் பண்ணிக்கணும், கொஞ்சம் கோணக்கம் மணக்கம் இல்லாமல் நேராக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு மேலே சின்ன கேப் ஒன்றும் அந்த கேப் விடுறப்ப ஃபோல்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நல்லா கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும், அதில் ஒட்டவும் முடியும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணணும். லேஸ் லேஸாக இந்த எட்ஜில் போய் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி காட்டுறேன். எப்படி கட் பண்ணணும்னா இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணணும் இந்த மாதிரி. எப்படின்னா இப்படி வச்சுக்கிட்டு பையை கட் பண்ணி இந்த மாதிரி வெட்டணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம இந்த கட் பண்ண பீசஸ் எல்லாத்தையுமே கீழே இறக்கணும். இறக்கணுன்னா எல்லாமே நல்லா ரெடி ஆகிரும். இது வந்து ஒரு ஈஸி மெத்தட்னு சொல்லலாம். இந்த ஜிகு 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 ஜிகுன்னு இருக்கும் இல்லையா, அதுக்கு அது வந்து லாங்காக பண்ணால் தான் நல்லா ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்கும். எப்படி பண்ணோம்னா ஜிகு ஜிகுன்னு இந்த அப்படியே ஸ்டெக்காகி நிற்கும். அதுக்காக தான் இப்படி பண்ணியிருக்கேன் நான் கட்டையை. இந்த மாதிரி எடுத்துட்டு இதை வந்து இந்த இடத்துல ஒட்டணும், பேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கலாம் வாங்க. இது வந்து ஒயிட் கலரில் தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் கலர் பேப்பர்ஸ் இருந்தால் கலர் பேப்பரில் கூட பண்ணிக்கலாம். ஒட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அழகாக சூப்பராக இருக்கும். ஒரு பேட்ச் மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது எழுதி ஒட்டிக்கலாம். நான் இதில் வந்து நம்ம சேனல் பேர் எழுதி ஒட்டிக்கிறேன். ஃபஸ்ட் வால் ஹேங்கிங் தான் சொன்னேன். இது வந்து நம்ம சேனல் வால் ஹேங்கிங்காக இருக்கட்டும். நீங்கள் வந்து பேட்ச் மாதிரி கூட பண்ணிக்கலாம். இப்போது நான் வந்து ஏதாவது ஒரு பேட்ச் பண்ணோன்னா இந்த பேட்ச் கூட அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் என்ன, இதை மட்டும் கொஞ்சம் கட்டையாக்கணும், அப்படின்னா பேட்ச் மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேனல் நேம் எழுதிக்கிறேன்.